வணக்கம். ட்ரிபிள் ஏ அகாடமி ஜோதிட வாஸ்து வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு பன்னிரு பாவகங்களில் கேது நிற்கும் பாவக பலன்கள். நம்ம ஏற்கனவே சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு 8 கிரகங்களுக்கு போட்டாச்சு. இன்று பன்னிரு பாவகங்களில் கேது நிற்கும் பாவக பலன்கள் பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அவருடைய பதிவுகளாக வரிசையாக வரும், பார்த்து பயனெல்லாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Central government approved 1 year diploma in astrology admission நடைபெறுகிறது. வாங்க படிக்கலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். பன்னிரு பாவகங்களில் கேது நிற்கும் பாவக பலன்கள். கேது நமது உடலில் உள்ள நுண்ணிய நரம்புகள் கேதுவின் ஆக்கிரமிப்பு உடையவை, ஆதிக்கம் உடையவை. ஆன்மீகத்திற்கான சுதந்திரத்தை நமக்கு கொடுக்கும் கிரகம்தான் கேது. ஆன்மீகம், ஜோதிடம், மருத்துவம், சட்டம், நீதி ஆகிய துறைகள் கேதுக்கள் ஆதிக்கம் கொண்டது. கேது என்றாலே ஞான கிரகம் என்று பொருள். மறைமுகமாக உள்ள விஷயங்களை அம்பலப்படுத்துவது கேதுதான். ராகுவை போலவே கேதுவுக்கும் சொந்த வீடு கிடையாது. தான் இருக்கும் வீட்டையே சொந்த வீடாக எடுத்துக்கொள்ளும் தன்மை இவர்களுடையது. பாம்பின் தலை பகுதியை ராகுவாகவும் வால் பகுதியை கேதுவாகவும் உருவகப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே வால் போன்று தொங்கும் எல்லா பொருட்களுமே கேதுவாகும். தலைமுடி, கயிறு, நூல் போன்றவை பாம்பின் வால் போன்ற தோற்றமுடையதால் எல்லாம் கேதுதான். கேது சுபத்தன்மை பெற்றால் ஞானம், மோட்சம், புண்ணிய தலங்கள் சொல்லுதல், மகான்களின் தரிசனம் போன்றவை கிடைக்கும். கேது பலமிழந்து இருந்தால் எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட சகவாசம், கீழ்த்தரமான சேர்க்கை, கடுமையான தடங்கல்கள், மாந்திரிக நாட்டம், பைத்தியம், கொலை, ஆணவம், அகங்காரம், சிறைப்படல் இவைகள்லாம் நடக்கும். விழுதுகளை கொண்ட ஆலமரம் கேதுதான். இந்த 12 பாவங்களில் கேது நிற்கும் பாவ பலன்கள். இப்ப லக்கணத்தில் கேது, லக்கணத்தில் கேது என்னன்னு பார்ப்போம். முரட்டுத்தனமான தோற்றம் உள்ளவர், நல்ல நடத்தை உள்ளவர், அனைத்து விஷயங்களையும் தெரிந்து வைத்திருப்பார். பார்வைக்கு கிறுக்குத்தனம் உள்ளது போல தோற்றம் அளிப்பவர், காரிய சாதனை வெற்றி உடையவர், பொருளாதார வசதி நிலையானதாக இருக்கும், உறவினர்களுக்கு துன்பம் நேரும், கரு சம்பந்தமான தோஷம் உள்ளவர், வாத சம்பந்தமான நோய்கள் ஏற்படும், மனைவி, மக்கள், பிற பெண்களை பற்றி கவலை அதிகம், சிக்கனமானவர். இரண்டில் கேது பேசும்போதே வஞ்சனை கலந்து பேசுவார், முன்கோபமும் உண்டு, வாக்குப்பளிதம் உண்டு, குடும்பம் சீர்கெட்டு இருக்கும், பண கஷ்டம், பொருளாதார பாதிப்பு உண்டு, கல்வி தடைப்பட்டு முழுமை பெறாமல் இருக்கும், சூடான உணவையே விரும்புவார், சுகம் இருக்காது, வாரிசுகளை பற்றிய கவலை வாட்டும், நோய்கள் தொல்லை கொடுக்கும், திருமணம் தடைபடும், பால்ய வயது திருமணம் என்றால் இருதார யோகம் ஏற்படும், பொருள் நட்டம் உண்டு, மனைவிக்கு குறைவான சுகமே கிடைக்கும். மூன்றில் கேது செய்நன்றி மறப்பவர், பணவசதி மிக்கவர், சாஸ்திர ஞானம் அதிகம் உண்டு, கவலை மிகுந்தவர், கோப குணம் உண்டு, குடும்பம் தன்னிறைவு உண்டு, காது நோய் உண்டு, கழுத்தில் மரு அல்லது மச்சம் இருக்கும், இளைய சகோதரர் இல்லை, சகோதர தோஷம் உண்டு, உறவினரின் பகையும் உண்டு, எதிரிகள் பங்களை கஷ்டங்கள் பட்டு நிர்மூலம் ஆவார்கள். நான்கில் கேது கல்விக்கு மீறிய அனுபவம் திறமையும் உள்ளவர். வசதிகள் சிறப்பாக இருக்கும். பெற்றோர் சுகம் கெடுவதுடன் 8 வயதுக்குள் கடுமையான கண்டம் ஏற்படும். தாயாருக்கு எவ்வித சுகமும் இல்லை. வாழ்வில் சலிப்புகள் மிஞ்சும். எவ்வித சுகத்தையும் வெறுத்து ஒதுக்குவார். விஷ சம்பந்தப்பட்ட வியாதிகள் தோன்றும். தனது நடவடிக்கைகளாலே கெடுத்துக் கொள்வார். உடல் பலம் குறைவு. மனைவி சுகம் சரிவர அமையாது. வீண் சண்டையில் ஜாதகர் ஈடுபடுவார். சிற்ப வேலை, கல்வேலை, மரவேலைகள், சணல், மூங்கில், நார்பொருட்கள், மூலிகை மருந்துகள் சம்பந்தப்பட்ட தொழில் நல்ல விதமாக அமையும். சிறப்பாக வேலை செய்வதில் வல்லவர். ஐந்தில் கேது. பலவிதமான கலைகளையும் கற்று தெளிந்தவர். பிறரை நம்ப மாட்டார். திடமான மனம் இல்லாதவர். பல இடங்களுக்கும் பிரயாணம் செய்வதில் விருப்பம் உண்டு. புத்திர தோஷம் உண்டு. அரசாங்கத்தை பகைத்துக் கொள்ளும் செயல்கள் செய்வார். பரிகாரங்கள் செய்து கொள்வதன் மூலம் புத்திர சந்தானம் பெறலாம். மெய்ஞானம், யோகம் முதலியவற்றில் ஆர்வம் உண்டு. பிதிர் சொத்து கிடைக்காது. தனது அவசர செயல்களால் கெட்ட பெயர் ஏற்படும். மனைவிக்கு கெட்ட குணம், அது தொடர்பான தவறான செயல்கள் ஏற்படும். பிற பெண்களுடன் தொடர்பு உண்டு. தீயவர்கள் வாழும் இடத்தில் வசிப்பிடம் ஏற்படும். நோய்களும் தண்ணீர் கண்டமும் உண்டு. ஆறில் கேது. எதிரிகளை வெல்லும் ஆற்றல் படைத்தவர். துணிவு, விவேகம், வீரம் உள்ளவர். எடுத்த காரியத்தில் வெற்றி உடையவர். அதிர்ஷ்டம், திறமை உள்ளவர். தெய்வ அருள் பரிபூரணமாக உண்டு. பரிவார தெய்வத்தின் அருள் சித்தி ஏற்படும். நாத்திகம் பேசுவராக இருப்பார். எளிய வாழ்வு பிடிக்கும். மன தைரியம் மிகுந்தவர். பிறரை குறை கூறுவதில் வல்லவர். முன் கோபமும் ஆடம்பர யோகமும் உண்டு. துறவு மனப்பான்மை ஏற்படும். அவசர குணம் உண்டு. கீழ்த்தரமானவர்களால் லாபம் உண்டு. இவருடன் இருப்பவர்களும் கர்வம் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். உறவினர் பகை, புத்திரர்களுக்கு நட்டம், பாதிப்பு ஏற்படும். தந்தையுடன் இணக்கம் இல்லை. கீழ்த்தரமான பெண்ணின் நட்பு ஏற்படும். தந்தைக்கு இவரால் நட்டம் ஏற்படும். சுக வாழ்வு அமையும். எதிரிகள் தானே கெடுவர். பால் பசு விருத்தி உண்டு. உறவினர் இணக்கம் உண்டு. கடன் தொல்லை இருக்காது. விரதம், பசி, மயக்கம், விஷ சம்பந்தமான நோய்கள், மதி மயக்கம் போன்றவை ஏற்படும். தனது உடலை தானே வருத்தி கொள்வர். பெண்கள் நட்பு ஆதரவு உண்டு. நல்ல குணங்கள் நிறைய பெற்றவர். வாதிடும் திறன் மிக்கவர். பேச்சாற்றலும் உண்டு. எதிலுமே விரைவான வளர்ச்சி காண்பார். ஏழில் கேது. மூர்க்கத்தனமான நடவடிக்கை உள்ளவர். பிஞ்சிலே பழுத்தது என்பது போல சிறிய வயது முதலே முதிர்ந்து காணப்படுவார். பேச்சுத்திறன் குறைவாகவே இருக்கும். உறவினர் பகை உண்டு. தேவைக்கு பணம் கிடைக்காது. திருமணம் பலமுறை தள்ளி போகும். தடை ஏற்படும். அனைவரையும் பகைத்துக் கொள்ளும் குணம் உண்டு. அந்நிய உறவில் தாரம் அமையும். இல்லை என்றால் இரு தார யோகம் உண்டு. பிறருக்கு தெரியாமல் பெண்களுடன் ரகசிய தொடர்பு ஏற்படும். விதவை அல்லது தீய பழக்கமுள்ள பெண்களுடன் உறவு ஏற்படும். 27வது வயதில் ஜாதகரின் மனைவிக்கு பாதிப்பு உண்டு. மனைவிக்கும் சுகங்கள் சரிவர அமையாது. நோயாளி மனைவி அமைவார். மனைவியை கொடுமைப்படுத்துவதில் இன்பம் காண்பவர். தண்ணீர் கண்டமும் உண்டு. திருமண வாழ்க்கை சலிப்பை ஏற்படுத்தும். பல வகைகளிலும் வருவாய் ஏற்படும். அலைச்சல் அதிகம். இல்லற துறவி போல வாழ நேரிடும். எட்டில் கேது.
இவரது செயல்களால் பலருக்கும் சங்கடங்கள் தர வல்லவர். பெற்றோருக்கும் இவரால் நிம்மதி இருக்காது. குறைவில்லா பக்தியும் அது தொடர்பான யாத்திரைகளும் அடிக்கடி அமையும். தர்ம காரியங்கள் சிறப்பாக செய்வார். விஷ தொல்லை மூலம் அடிக்கடி நோய் ஏற்படும். பிறர் விவகாரங்களில் தலையிடுவார். பிரயாணத்தில் பொருள் இழப்பு, திருட்டு போதல் ஏற்படும். பிறர் பொருளை அடைவதில் விருப்பம் அதிகம். கடுமையான வார்த்தை பிரயோகம் செய்வார். ரகசியங்கள் மிகுந்தவர். கண்டங்களும் அடிக்கடி உண்டு. ஒன்பதில் கேது ரகசியங்களை ரகசியமாகவே காப்பாற்றுவார். வாக்கு வன்மை மிக்கவர். தெய்வ நம்பிக்கை குறைபடும். பத்தில் கேது யாருக்கும் அடிபணிய மாட்டார். யாரையும் மதிக்க மாட்டார். எதை பற்றியும் கவலையும் இல்லை. நேர்மையை கடைபிடிப்பவர். எப்போதும் வெறுப்புடன் பேசுவார். வக்கிரமான குணம் உண்டு. குறுக்கு வழிகள் பிடிக்காது. பிறர் தயவு தேவையில்லை என நினைப்பார். பிறர் உதவியும் பிடிக்காது. ஞானம் முதிர்ச்சி உடையவர். தீய சக்திகளை அழிக்க வல்லவர். பணத்தாசை இருக்காது. எனினும் இவரிடம் தேவையான பணபலம் உண்டு. பார்த்தவுடனே எந்த தொழிலையும் கற்றுக்கொள்வதில் வல்லவர். கொள்கை பிடிப்பு ஏதும் இன்றி வாழ்வார். இவரை கண்டு அரச வர்க்கத்தினர் அச்சப்பட நேரிடும். கல்வி பட்டங்கள் போன்றவற்றில் விருப்பம் இருக்காது. உறவினர்களால் இவருக்கு பகை ஏற்படும். எனினும் இவர் உறவினர்களை நல்ல முறையில் ஆதரிப்பார். சிறு வயதில் தந்தை தாய் ஆகியோரை பிரிந்து வாழ நேரிடும். தந்தைக்கும் யோகம் சரிவர அமையாது. மருத்துவம் சார்ந்த துறைகளில் சிறப்பு பெற்று தொழில் அமையும். கூச்சம் நிறைந்தவர். பிரயாண அலைச்சல் அதிகம். 11இல் கேது அதிக நண்பர்கள் உண்டு. பெண் வாரிசு விருத்தி உள்ளவர். சகோதரம் சிறப்பு இல்லை. ஆண் வாரிசும் விருத்தி இல்லை. செவிட்டுத்தன்மை அல்லது காதுகளில் நோய் ஏற்படும். 45வது வயதில் பொருள் சேர்க்கை யோகம் ஏற்படும். பிறருக்கு வழிகாட்டும் திறமை, உலக விஷயங்களில் ஞானம், ஆற்றல் உள்ளவர். நல்ல இயல்பும் அதிகாரமும் மிக்கவர். போதை பொருளை பயன்படுத்துவார். செல்வ வசதி சிறப்பாக இருக்கும். ஆனாலும் சேமிப்பில் விருப்பம் இல்லாதவர். அனைத்து சுகங்களையும் விரும்பியபடி அனுபவிப்பார். 12இல் கேது நல்ல ஞானம் உள்ளவர். போதைப் பொருள்களில் விருப்பம் அதிகம். பொருளாதார பலம் ஆற்றல் மிகுந்தவர். ரகசியமான செயல்களை உடையவர். சபலம் மிகுந்த குணம் உண்டு. கௌரவ குறைவு ஏற்படும். உடல் வலு குறைவு ஏற்படும். சொத்து சுகங்களை விரயப்படுத்தி விடுவார். புத்திரர்களுக்கு சுகம் கெடும். தாய்மாமன் சுகம் நன்கு இருக்கும். கெட்ட நண்பர்கள் அதிகம் இருப்பார்கள். குடும்ப வாழ்க்கை பற்று குறையும். பிரயாணங்கள் அதிகம் மேற்கொள்ளுவார். அதிக செலவு செய்பவர். படுக்கை தூக்கம் சுகம் தரிவர அமையாது. இதுவே இவரது கடைசி பிறவி என்றும் இனி பிறப்பு இல்லை, மோட்சம்தான் என்றும் சாஸ்திரங்களில் கூறுவது அதிகமாக உள்ளது. 12 பாவங்களில் கேது நிற்கும் பாவக பலன்கள் பற்றி பார்த்தோம். தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் தங்கள் ஜாதகங்களில் கேது எந்த இடத்தில் இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்ற பலன்களை தெரிந்து கொண்டு தங்களுடைய வாழ்வியலில் ஏதும் மாற்றம் செய்ய வேண்டும் என்றால் மாற்றம் செய்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.